வருத்தமாக தான் இருக்கு. சமமான தரமான கல்வியை கொடுக்காம எப்படி தகுதியான மாணவர்கள் மட்டும் எடுத்து பார்ப்பீங்க? எப்படி நுழைவுத் தேர்வுகளுக்கு மட்டும் நீங்க கவனம் செலுத்த முடியும்? இப்போ நடத்துகிற பிரஸ் மீட்டுக்கு முன்னாடியே வந்து நிறைய பிரஸ் மீட்ஸ் கல்வியாளர்கள் அறிஞர்கள்லாம் நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய கும்பிடு, பெரிய மரியாதை. எங்க குறை இருக்குதோ, எங்க சரியான கட்டமைப்புகள் இல்லையோ, எங்க வசதிகள் இல்லையோ அதை சரி பண்ணாம அதை மூடுனா மெட்ராஸ் இருக்கிற பசங்க, சிட்டியில் இருக்கிற பசங்களை பத்தி எல்லாம் நீங்க விட்டுருங்க, அவங்க எல்லாம் நல்லா ரொம்ப சேஃபா இருக்க போறாங்க. பழங்குடியினர், India lives in the villages, India soul is from the villages சொல்றோம். மூணு வயசுலயே மூன்று மொழி. அமைதியா இருந்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே அமைதியா இருந்தீங்கன்னா இது திணிக்கப்படும். நீட்டுக்கு வந்த பிரச்சனையை பார்த்தீங்க, நீட்டுக்கு வந்த பிரச்சனை எல்லாருமே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பத்து வருஷமா எதுவுமே மாறல. முப்பது பர்சன்ட் மாணவர்கள் ஆசிரியர்களே இல்லாம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுதுறாங்க. அவங்க நீங்க எப்படி நீட் எழுத சொல்லுவீங்க? இது சமூகத்தில் இருக்கிற சமநிலையை பாதிக்குது, கண்ணா பின்னான்னு பாதிக்குது. அவங்களுக்கு வந்து மறுபடியும் தடை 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 தான். கேள்வித்தாள்கள் அத்தனை, விடைத்தாள்கள் அத்தனை, மார்க்ஸ் அத்தனை, டென்ஷன், அவ்வளவு ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாண்டி இதெல்லாம் மயிர் தூக்கி போடு. சாரி, கெட்ட வார்த்தை சொன்னதுக்கு ரொம்ப சாரி.
மத்திய அரசு மத்திய அரசின் வரைவு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லை என்று முன்னாள் துணைவேந்தர் வசந்தி தேவி தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் செல்வகுமார் நடத்திய விறுவிறு பேட்டியை பார்க்கலாம்.
பட்டிருக்கு. ஒரு கல்வியாளராக உங்களுடைய பார்வை என்ன?
வணக்கம். இந்த புதிய கல்விக் கொள்கை முழுவதுமாக நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே இதற்கு எழுந்திருக்கின்ற எதிர்ப்பு இந்த மும்மொழி கொள்கையை பற்றி மட்டும்தான் இருக்கின்றது. இது அந்த அந்த கொள்கையினுடைய முழு கொள்கையினுடைய ஒரு சிறு பகுதி. இதை பற்றி மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த கொள்கை, அந்த ஆவணம் முழுவதிலுமே மிகவும் அபாயகரமான பல அம்சங்கள் இருக்கின்றன. அதை பற்றி முழு உணர்வு நமக்கு வேண்டும். ஆனால் இதை பற்றி யோசிக்கும் பொழுது இந்திய நாட்டினுடைய அடிப்படைகள், இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படைகள், நம்முடைய கூட்டாட்சியினுடைய அடிப்படைகள், அதற்கும் மேலாக ஒரு பன்முகத்தன்மை கொண்ட பல பல மொழிகள் பேசுகின்ற, பல கலாச்சாரங்கள் கொண்ட, பல வரலாற்று பின்னணிகள் கொண்ட பல தேசிய இனங்களினுடைய இணைப்பான இந்த இந்திய நாட்டிற்கு இத்தகைய ஒரு கல்விக் கொள்கை தேவையா என்பது நாம் வைக்க வேண்டிய முதல் அடிப்படை கேள்வி. ஏன்னா ஒரு ஒரு இத்தகைய ஒரு நாடு முழுவதற்கும் ஒரு தேசிய கொள்கை, அது மத்தியிலே இருந்து திணிக்கப்படுகின்ற தேசிய கொள்கை என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இப்போ நீட் போன்ற தேர்வுகள் வந்து மெடிக்கல் இதுக்கு தான் இருந்தது. இனிமேல் எந்த உயர்கல்விக்குமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறது இந்த கல்விக் கொள்கையாக இருக்கு. இது ஏற்புடையதா?
சுத்தமாக ஏற்புடையதில்லை. ஏன்னா இது இதனால் என்ன ஏற்படும் என்று சொன்னால், பள்ளிகளிலே நடக்கின்ற கல்விக்கும் நம்முடைய மாநிலத்திலே நடத்துகின்ற அந்த பள்ளி இறுதித் தேர்வுகள் ப்ளஸ் டூ முடிப்பதற்கும் அந்த அது அவை தேவையே இல்லாமல் போய்விடும். எப்படி இன்றைக்கு நீட் நீட்டில் பாஸ் பண்ணாதான் நீங்கள் மெடிக்கல் காலேஜுக்கு போக முடியும், அது மாதிரியாக அங்கே மத்தியிலே நிர்ணயிக்கப்படுகின்ற அந்த தேர்வுகள் அதில் பாஸ் பண்ணாதான் நீங்கள் பிஏ, பிஎஸ்சி, பிகாம் எந்த காலேஜுக்குள்ளே எந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே என்ன கோர்ஸ் எடுக்கணும்னாலும் இனிமே மாநிலத்திலே நடக்கின்ற தேர்வுகள், கல் அந்த பள்ளி பள்ளி முடிக்கின்ற அந்த கல்வி, இதுக்கு எந்த பொருளுமே இல்லாமல் போயிடும்.
இல்லை, இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களை பொறுத்த வரைக்கும் கட்டண மடங்கு என்பது பல மடங்கு இருக்கிறது. ஒரு கட்டண கொள்ளை என்கிற அளவுக்கு கூட நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த புதிய கல்விக் கொள்கையும் அவர்களுக்கு ஒரு சிவப்பு கம்பளம் இருக்கிறப்போ நிலைமை என்னவாகும்?
ஏழைகளுக்கு, ஒதுக்கப்பட்டவர்களுக்கு, அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு கல்வியே இல்லை என்கின்ற நிலைதான் ஏற்படும். ஏன்னா இது அதுவும் உயர்கல்வி என்பது அவர்களுக்கு முழுக்க முழுக்க அவருடைய கதை அதனுடைய கதவை அடைக்கப் போகின்றார்கள். நம்ம இது நீட் நமக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக வந்திருக்கின்றது.
இனிமேல் இந்த பல்கலைக்கழகங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்காது. அது முழுக்க முழுக்க ஆராய்ச்சி படிப்புக்காக மட்டும்தான் இருக்கும். இந்த கல்லூரிகள் எல்லாமே இனிமேல் தனித்தனியாக தான் பிரிக்கப்படுங்கிறாங்க. இது எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஆ இதுவும் அப்படித்தான். அந்த கல்லூரிகளுக்கு முழு சுதந்திரமும் அளிக்கப்படுகிறது, ஃபுல் ஆட்டானமி. அதாவது அவர்கள் என்ன சொல்லித்தரப் போகிறார்கள், எவ்வளவு ஃபீஸ் வாங்கப் போகின்றார்கள் என்பது எதிலேயுமே பல்கலைக்கழகங்கள் மட்டுமில்லை, அரசும் தலையிடக்கூடாது. இந்த கல் கல்லூரிகள் எல்லாம் பல்கலைக்கழகங்களிலே இணைப்பும் கிடையாது, அவர்களுக்கு தனித்தனியாகத்தான் இயங்குவார்கள்.
அரசு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான். ஆனா எல்லோரும் படிக்கலாம், எல்லோரும் படிக்கணும், யாரும் விடுபட்டுற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவதுக்கு எட்டாவதுக்கு தொலைதூர கல்வி எந்த நாட்டிலங்க இருக்கு? அஞ்சாம் கிளாஸ்க்கும் எட்டாம் கிளாஸ்க்கும் தொலை டிஸ்டன்ஸ் லேர்னிங் மெத்தட்ல ஆன்லைன்ல நீ படிச்சுக்கலாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கலாம்னு சொல்றீங்களா?
வொகேஷனல் ஸ்டடிஸ் வந்து ஒரு மாணவர் வந்து கூடுதலா ஒரு க- தொழில் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே, அவன் வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு வகையில யூஸ் ஆகும் தானே அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. அதுல இருக்கிற உள்நோக்கம் என்ன?
கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாளை வந்து கல்வி வளர்ச்சி நாள்னு கொண்டாடுறோம். அப்படி கொண்டாட சொல்லி கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுதுதான் அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடுறோம். அது ஒரு வெற்று முழக்கம் அல்ல. அவர் ஊரக பகுதியில பயணம் சென்ற போது பிள்ளைங்க பானை பண்றதை பார்த்தார், பிள்ளைகள் தச்சு வேலை பண்றதை பார்த்தார், பிள்ளைகள் அப்பா அம்மாவோட சேர்த்து கழனியில நிக்கிறத பார்த்தார், குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகாம எதுக்குடா வேலைக்கு போறாங்கன்னு சொல்லி கர்ம வீரர் காமராஜர் கொதித்து போனார். அந்த கொதிப்புல தான் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளின்னாங்க.
ம்.
பள்ளிக்கூடத்தை திறந்தாச்சு, பிள்ளைங்க படிக்க வர மாட்டேன்றாங்க.
ம்.
அப்ப ஏன் படிக்க வர மாட்டேன்றாங்க? இந்த பிள்ளைகளுக்கு சோறு வேணும், அந்த சோறுக்கான காசு அந்த பிள்ளைகளே சம்பாதிக்குது. எனவே இந்த பிள்ளைங்க சம்பாதிக்க கூடாது, இந்த பிள்ளைங்க தொழிலுக்கு போக கூடாது, இந்த பிள்ளைங்க படிக்கணும்.
ம்.
எனவே அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வருவதற்காக தான் மதிய உணவு கான்ட்ரிபியூட்டரி ஸ்கீம்னு, அதாவது பங்களிப்பு மதிய உணவு திட்டமாக அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க, சீருடை கொடுத்தாங்க.
ம்.
இது பின்னாடி பின்னாடி உங்களுக்கு திராவிட ஆட்சியில, அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கலாம், கலைஞரா இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம், ஜெயலலிதா யாரா இருக்கலாம். திராவிட ஆட்சியினுடைய சாதனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட ஆட்சியினுடைய சாதனை கல்வியை பரவலாக்கியது. பெண் குழந்தைக்கு ஐயாயிரம் ரூபாய் கலைஞர், எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற பெண் குழந்தைக்கு ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து வந்த ஆட்சியில அது வந்து கூட்டப்பட்டது, வகுப்பும் கூட்டப்பட்டது, பத்து பன்னெண்டு டிகிரின்னு பணமும் கூட்டப்பட்டது. நீங்க அந்த காலகட்டத்துல நடுநிலை பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் யார் இருந்தாலும் அவங்க கேட்டு பாருங்க, அஞ்சாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் இந்த அறிவிப்பு, இது சமூக நலத்துறையின் கீழ் வந்த அறிவிப்பு, எட்டாவது படிச்சா திருமண வயசுல ஐயாயிரம் கொடுக்குறேன்றது.
ம்.
இந்த அறிவிப்பு வந்தவுடன் ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் பெண்களுடைய என்ரோல்மெண்ட் அதிகமாச்சு. அப்போ பெண்களை பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து வருவதற்கு ஒரு ஊக்கமாக இப்படி பல வேலைகள் செய்ததனால், அரசு பல நல்வாழ்வு திட்டங்கள் அறிவித்ததனால் பள்ளிக்கூடத்திற்குள் எல்லோரையும் அழைத்தோம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஆறாவதுல இருந்து எட்டாவது படிக்கிறதுக்குள்ள ஒரு தொழில தேர்ச்சி பெறட்டோன்றீங்க. ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் வயசு என்னங்க?
பத்து வயசு முடிஞ்சு பதிமூணு வயசு வரைக்கும், பத்து வயசுல இருந்து பதிமூணு வயசு வரைக்கும் ஒரு தொழிலில் தேர்ச்சி பெறணும்னு சொல்றீங்களே, கிராமத்துல போயிட்டு இந்த கல்விக் கொள்கையை பத்தி பேசுனீங்களா?
ம்
நான் கேட்கிறேன். கிராமத்துல வாங்க போய் பேசலாம். ஒரு உழைக்கின்ற தொழிலாளி, இந்த பானை செய்யற தொழிலாளி தன் புள்ள பானை செய்யணும்னு எதிர்பார்ப்பாரா? ஒரு தச்சர் தன்னுடைய பிள்ளை, ஒரு கார்பெண்டர் இருக்காரு, அவர் தச்சு வேலை செய்யறாரு. தச்சு வேலை செய்யக்கூடியவர் மரத்தை அறுப்பது, நாற்காலிகள் செய்வது, பொம்மைகள் செய்வதுன்னு இருக்கக்கூடியவர் தன் பிள்ளையும் தன் பிள்ளை எப்படியாவது படிக்கணும், கல்லூரிக்கு போகணும், பல்கலைக்கழகம் போகணும், அதுதானே யாரும் எதிர்பார்ப்பாங்க. உழைப்பை அறிமுகப்படுத்துவது வேறு, ஒரு தொழிலில் கற்று தேர்வது என்பது வேறு. அப்ப ஒரு தொழிலில் கற்று தேர்வது என்பது பத்தாம் வகுப்பு முடித்ததுக்கு பிறகாவது, ஆக்சுவலி பிளஸ் டூ முடிக்கணும் இல்லைங்களா, பதினெட்டு வயது முடியணும்.
ம்
அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் பதினாறு வயது. அந்த குழந்தை வந்து பத்தாம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு தொழில் கல்வி அது விரும்பி எதை கத்துக்கணும்னு ஆசைப்படுதோ அதுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு ஒரு குழந்தையினுடைய உளவியல், இந்தியா ஒரு ஜாதிய சமூகம், ஒரு பாகுபாடு நிறைந்த ஒரு சமூகம், பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கிற சமூகம். இந்த ஜாதிய சமூகத்துல இந்த ஒடுக்குமுறையிலிருந்து என் பிள்ளையாவது வெளியேறட்டும், என் புள்ள காலத்திலேயாவது அந்த சமூகம் வந்து ஒரு சமத்துவமான சமூகமா இருக்கட்டும். ஒவ்வொரு பெற்றோரும் அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. ஏழை ஏழை என் தாத்தா என் பாட்டன் எல்லாருமே ஏழையா வாழ்ந்துட்டோம், அட்லீஸ்ட் என் புள்ள வந்து கொஞ்சம் வசதியா வாழ்ந்துட்டு போட்டுமே, என்ன கூட பார்க்க வேணாங்க, என் புள்ள நல்லா இருந்தா போருங்க. இதுதானங்க சாதாரண மக்களோட நிலை. நீங்க எட்டாவதுக்குள்ள ஒரு தொழில தேர்ச்சின்னு சொல்லிட்டீங்கன்னா, ஒரு தொழில தேர்ச்சி பெற்ற பிள்ளைங்க அதற்கு பிறகு கல்வியின் மீது ஆர்வத்தை காட்டுமான்றது இடைநிற்றல் அதிகமாகும்.
இடைநிற்றல் அதிகமாகும்.
ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் பல்வேறு சிக்கல்களை வச்சிருக்கீங்க. பன்னெண்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஆல் இந்தியா, ஏன்டா போய் பன்னெண்டு முடிச்சா கூட காலேஜ் போக முடியாது, அதுக்கப்புறம் ஆல் இந்தியா எக்ஸாம் போடா, ஒரு தொழில் இருக்குல்ல போய் வேலை செய்ய நாலு பேர் சொல்ல மாட்டானா?
ம்
இல்ல அவருடைய குடும்ப சூழல் அப்படி. ஆனா இன்றைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பத்தாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் முடிஞ்ச உடனே பதினொன்னாம் கிளாஸ், அதே ஸ்கூல்ல பதினொன்னாம் கிளாஸ் இருக்கு, பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்ச உடனே மாவட்டத்துக்கு மாவட்டம் engineering college, medical college, arts and science college, அதான் தமிழ்நாடு.
ம்
தமிழ்நாடு என்ன வட இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களை போல கல்லூரி எங்க இருக்குன்னு பல மைல் தேடி கண்டுபிடிக்கிற தமிழ்நாடா இது? தமிழ்நாட்டுல வந்து மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு எல்லா கல்லூரியும் வச்சிருக்கோம். திராவிட இயக்கத்தினுடைய தந்தை பெரியாரினுடைய பூமி இது. எனவே சமூக நீதிக்காக நடந்த இருநூறு வருஷ போராட்டங்களுடைய பலன் இங்க எல்லோரும் கற்கின்ற வாய்ப்பை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிற ஒரு கல்விக் கொள்கையாகத்தான் இந்த கல்விக் கொள்கை அமைந்திருக்கிறது.
இப்போ இதை இந்த ஒகேஷனல் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்றது குலக்கல்வி திட்டத்துக்கு வந்து வித்திடுது அப்படின்றத நம்ம சொல்றோம். அதே நேரத்துல மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு தேர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல தேர்ச்சி பெற்றாலும் பெறலனாலும் அடுத்த வகுப்புக்கு போலான்றத சொல்லியிருக்காங்களா? இல்ல அதுவும் வந்து ஒரு முட்டுக்கட்டையா தான் அந்த இடத்துல இருக்கா?
நீங்க தேர்வு எப்படி நடத்துறீங்கன்றது ரெண்டாவது. இந்த கொள்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மூணு அஞ்சு எட்டுக்கு பள்ளியில தேர்வு தான் சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த மதிப்பீடை நாங்க வெளியிட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
மதிப்பீடை வெளியிட மாட்டோம், குழந்தைகளுடைய கற்றல் திறன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசிரியர்கள், அரசு இந்த கொள்கையை உருவாக்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த கல்விக் கொள்கையை படிக்கும் பொழுது அவர்கள் இந்த வந்து தேர் அதே வகுப்புல நிறுத்தி வைப்பாங்கன்ற மாதிரி இல்ல, தேர்வு இருக்கும், தேர்ச்சி எந்த அளவுக்கு கற்றல் திறன் இருக்கு.
இல்ல. ம்
ஆனா கற்றல் திறனை யார் தீர்மானிக்கிறது? நேஷனல் பெஞ்ச் மார்க், தேசிய அளவு கற்றல் திறன்.
ம்
ஆனா இப்ப எக்ஸாம் வந்து பள்ளி அளவுல நடக்கும், அது வந்து வெளியிட மாட்டோம், மதிப்பெண்ணை வெளியிட மாட்டோம், நாங்க தெரிஞ்சுக்கிறது தான் அப்படின்றதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா பேரலா சமமாக கல்வியல் செயற்பாட்டுக்கும் சான்றிதழ் உண்டு, தொழில் கல்விக்கும் சான்றிதழ் உண்டு. அப்ப எட்டாம் கிளாஸ் முடியும் போது ரெண்டுத்திலையும் தேர்ச்சி பெற்று வரணும்ன்றாங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு மொழி ஆற்றல் இருக்கணும், அறிவியல் கணிதம் இதுலயும் நீங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஆக கல்வியல் செயல்பாட்டுல உங்களுக்கு தேர்ச்சி இருக்கணும், தொழிலையும் தேர்ச்சி இருக்கணும். அப்படின்னா இது வந்து எப்படி வந்து ஒரு நியாயமான ஒரு அணுகுமுறையாக இருக்க முடியும்?
இருக்கும். மூன்று வயது முதல் வந்து பாடத்திட்டம் உருவாக்கப்படும் சொல்றாங்க. மூன்று வயது முதலே மொழியும் சொல்லித்தரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மொழியை வந்து இவங்க வந்து ஒரு அறிவு அறிவின் அடிப்படையில அணுகுறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. மொழி என்பது உண்மையாக ஒரு அறிவா?
தாய்மொழி என்பது இயல்பான அறிவு வளர்ச்சிக்கான ஒரு மொழி உலகம் முழுக்க.
ம் ம் ம்
அதை தாண்டி கூடுதலாக இன்னொரு மொழி நீ படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, இன்னொரு மொழி நீ படின்னு சொல்றீங்கல்ல, அதுதான் திணிப்பு. எனக்கு எப்ப தேவையோ அப்ப கூடுதலா ஒரு மொழி படிச்சுப்பேன். ஒரு மொழியில புலமை இருந்தா அந்த மொழி மூலமா நான் எந்த மொழியும் படிக்க முடியும். தமிழ் வழியா பிரெஞ்சு படிக்க முடியும், தமிழ் வழியா சமஸ்கிருதம் படிக்க முடியும், தமிழ் வழியா ஹிந்தி படிக்க முடியும், தமிழ் வழியா ஆங்கிலம் படிக்க முடியும்.
ம்
எனக்கு தமிழ் தெரியும்னா தமிழ் வழியா எதை வேணாலும் படிக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தாய்மொழி வழி கல்வியை கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நீதி கட்சி ஆட்சியில பிரிட்டிஷ்காரர்கள் ஆண்டுகிட்டு இருந்த காலகட்டத்துல ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி மட்டுமே, கூடுதலா ஒரு மொழி கூட கிடையாது.
ம்
ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் விருப்ப மொழி, நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். விருப்ப மொழியாக இருந்தது. ஆங்கிலம் என்பது கட்டாயம் கிடையாது, விருப்ப மொழி வேணும்னா எடுத்துக்கலாம். யாரு? பிரிட்டிஷ் இங்கிலீஷ்காரன் ஆட்சி செய்த போது, இங்கிலீஷ்காரன் ஆட்சி செஞ்சுட்டு போது இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் வேலை தானே பேசியிருக்கணும்.
செய்தபோது ம் ஆமா.
ஆனா அந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டில் எப்படி இருந்ததுன்னா ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வி, வேற மொழியே கிடையாது, ஒரே மொழி தான்.
ம் ம்
ஆறாவது இருந்து எட்டாவது விருப்ப மொழி, உனக்கு எந்த மொழி வேணுமோ எடுத்துக்கோ. அப்ப இருமொழி கொள்கை இன்னைக்கு நேத்து இல்ல, அது நீதி கட்சி ஆட்சியில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கு.
ம்
அப்ப இன்றைக்கு குழந்தைக்கு இன்னொரு மொழி தேவைப்படுதா? ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் எனக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த குழந்தை நினைக்கிறா, ஆங்கிலம் கற்றுக்கொள்ளட்டும், ஆங்கிலத்தை சிறப்பாக கற்றுக் கொடுத்துருக்கு. அது கொஞ்ச நாள் கழிச்சு போய் எனக்கு ஆங்கிலம் மாத்திரம் பத்தாது, எனக்கு இன்னொரு மொழி வேணும், நான் குஜராத்ல போய் வேலை செய்ய போறேன், எனக்கு குஜராத்தி மொழி வேணும்னு கேக்குதா? கத்துக் கொடுங்க. குழந்தை கேட்கட்டுமே, குழந்தைக்கு தேவை, எந்த குழந்தைக்கு தேவை இருக்கோ, எந்த குழந்தை கேட்குதோ, எந்த மொழியை கேட்குதோ அந்த மொழியை கத்துக் கொடுத்துருக்கோங்களேன்.
ம் ம்
நீங்க ஏன் மூணு மொழி படிக்கணும்னு கட்டாயப்படுத்துறீங்க? நான் மூணு மொழி படிக்கணும் வேண்டிய நிர்பந்தம் ஏன் எனக்கு வருது? நான் இப்பதான் முதல் தலைமுறை, இப்பதான் நான் பள்ளிக்கூடத்துக்கு வரேன். அப்ப ஒரு மொழி கற்று அந்த ஒளி மொழி மூலமாக எல்லா அறிவு பெறுவது, கூடுதலாக எனக்கு தேவைப்படுற இன்னொரு மொழியை நான் படிக்கிறது, அதன் மூலமாக நான் அறிவு பெறுவதற்கு முயற்சி செய்வது, இதை செஞ்சுட்டு இருக்கிற நேரத்துல பத்தாது பத்தாது இன்னொரு மொழி படி அப்படின்னு சொல்றதே ஒரு நிர்பந்தம் தான். எனவே மூன்று மொழி நான்கு மொழி என்றெல்லாம் குழந்தைகள் மீது திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாய்மொழியில கல்வியை கொடுங்க. கூடுதலாக ஒரு மொழி அந்த குழந்தை எந்த மொழியில கற்க விரும்புதோ அந்த மொழியை கூடுதலாக கற்றுக் கொடுங்க. வயது ஆக ஆக குழந்தை எத்தனை மொழியில கற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டாலும் அத்தனை மொழியில கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு கொடுங்க. இதுதான் சர்வதேச அளவுல இருக்கிற மொழி அறிஞர்கள் சொல்லக்கூடியது.
வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. எப்பயுமே வந்து நம்ம வந்து நம்ம மேல ஹிந்தியை தான் வந்து திணிப்பாங்க. இந்த தடவை வந்து சமஸ்கிருதம் வந்து ரொம்ப முன்னிலைப்படுத்துதோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதுல இருக்கிற அரசியல் என்ன?
இங்க உணவு பழக்கமாகட்டும், சிந்தனை ஆகட்டும், எல்லாமே பன்முகத்தன்மை கொண்டது. ஒருத்தருக்கு இருக்கிற விருப்பம் இன்னொருத்தருக்கு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அந்த அநியாயத்தை எதிர்த்து நான் வந்து கொதித்தெழறேன். ஒருவர் தாய்மொழியில சிந்திக்கும் போது இப்படிப்பட்ட சிக்கல்லாம் வருது, எதிர்த்து கேட்கிறான், புரிஞ்சுக்கிறான், தப்பு எது பகுத்தறிகிறான், எது சரி எது தப்புன்னு நினைக்கிறான். இவன் ஒரே மொழியை படிச்சுட்டான்னா இதற்கெல்லாம் நேரம் இல்லாம செஞ்சுட்டான். இவனுக்கு வந்து தமிழ் மாத்திரம் படுறான்னா இவன் பாரதியை படிப்பான், தமிழ் மொழியை படிப்பான், பாரதிதாசனை படிப்பான், எல்லாரையும் படிச்சுட்டு இருப்பான், சிக்கல் வரும். அப்ப இதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னா என்ன சிலப்பதிகாரத்தை எடுத்துரு, அதுக்கு பதிலா நீ இன்னொரு மொழியை படி. அப்ப எந்த மொழியை படிக்கிறது? எந்த மொழி யாருக்குமே இன்னும் பழக்கம் இல்லாம இருக்கோ, எந்த மொழி ரொம்ப கடினமாக இருக்கிறதோ, எந்த மொழி வந்து அறிமுகம் இல்லாமல் இருக்கிறதோ, அந்த மொழியோட பலன் இருக்கோ பலன் இல்லையோ, ஒரு புரியாத மொழியில பேசினாலும் எல்லாம் சந்தோஷப்படுவாங்கல்ல.
ம்.
அப்படியான ஒரு ஒரு இந்தியா முழுக்க ஒரு பண்பாட்டின் அடையாளமாக அவர்கள் ஒரு மொழியை முன்வைக்க பார்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு யதார்த்த நிலைக்கு நீங்க வாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல எத்தனை டீச்சர் இருக்காங்கன்றது தானே.
ஆமா.
என் பள்ளிக்கூடத்துல நான் சான்ஸ்கிரிட் டீச்சர் தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்று மொழியில என்ன எடுப்பாங்க அந்த குழந்தைங்க? வர்ற குழந்தைங்க டீச்சர் ஒரு டீச்சர் தான் இருக்கிறாங்க, ஹிந்தி டீச்சர் இருக்காங்க, சான்ஸ்கிரிட் டீச்சர் இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன எடுக்க வேண்டியது இருக்கும்? யதார்த்தமா நான் அந்த என்ன இருக்கோ அதான் எடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ வாய்ப்பு நீங்க எப்படி கொடுக்க போறீங்க? வெறும் மொழி நீங்க நீங்க சாய்ஸ் சொல்லிடுவீங்க, ஆனா சாய்ஸ கூட எடுக்கிறதுக்கு அங்க இருக்கணும்ல, பல பல சாய்ஸ் இருக்கணும்ல.
ம்.
பல சாய்ஸ் இல்லாம எடுக்கிற இடத்துல ஒண்ணுதான் இருக்குன்னு சொன்னா என் நிலைமை என்ன?
இப்போ தமிழக அரசு நினைச்சா இந்த மும்மொழி கொள்கையை கைவிட்டுட்டு இருமொழி கொள்கையை பின்பற்ற முடியுமா?
நீங்கள் அறிவு சார்ந்த குழந்தையை எதிர்பார்க்கறீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கிற அறிவு சார்ந்த குழந்தைய எம் மாநில அரசு பள்ளி உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்றதுல என்னங்க பிரச்சனை இருக்கு? இது இதுக்கு முன்னாடி நாங்க செய்து காட்டியிருக்கிறோம், நாங்க செய்து காட்டுவோம், எங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி மாநில அரசு முடிவு செய்தால் கல்வி என்பது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு.
ம்.
கன்கரண்ட் லிஸ்ட தமிழ்ல மொழிபெயர்த்தா பொதுப்பட்டியல் மொழிபெயர்க்கிறாங்க. கன்கரன்ஸ்னா ஒப்பிசைவு.
ம். ம். ம்.
நான் நான் வந்து உங்ககிட்ட கங்க நான் நான் போலாமாங்க, நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இல்ல கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
அப்ப முடியுமா முடியாது? ரெண்டு பேரும் ஒத்து.
ம்.
சரி, எவ்வளவு நேரங்க? கன்கரன்ஸ், கன்கரண்ட் லிஸ்ட், அதாவது ஒப்பிசைவு.
ம். அதாவது இரு தரப்புக்குமே வந்து அதுல உரிமை இருக்கு.
ஆமா, உரிமை இருக்கு. எனவே மத்திய அரசு மாநில அரசு இசைந்து செய்ய வேண்டிய, ஒப்பிசைந்து செய்ய வேண்டியதுதான் கன்கரண்ட். மாநில அரசு தான் முடிவு பண்ணணும்னா அது மாநில பட்டியல் இருக்கும், மத்திய அரசு தான் முடிவு பண்ணணும்னா அது மத்திய பட்டியல் இருக்கும்.
ம்.
ரெண்டு பட்டியல் தனித்தனியா இருக்கு. ரெண்டு பட்டியல் இல்லாம மூணாவது பட்டியல் ஒண்ணு இருக்குன்னா அப்ப ரெண்டு பேருக்கு அதுல அதிகாரம் இருக்குன்னு அர்த்தம். எனவே பொது பட்டியல் என்று சொல்லப்படுற அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல, ஒப்பிசைவு பட்டியல்ல தான் வந்து கல்வி இருக்கு. இது மாநில அரசு மாநில நலன் சார்ந்து, மாநில மக்கள் நலன் சார்ந்து, மாநில உரிமையை வந்து நிச்சயமாக வந்து பயன்படுத்த முடியும்.
சரி, இப்போ வந்து உயர்கல்வி பக்கம் வருவோம். உயர்கல்வியில முதல் விஷயம் வந்து நுழைவுத் தேர்வு. அதாவது கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து எல்லா வகையான உயர்கல்விக்கும் நுழைவுத் தேர்வுன்னு சொல்றாங்க. அவங்க இதுக்கு முன்னாடியே நீட்டு அதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்க நிலையில கலை அறிவியல் கல்விகளுக்குமே வந்து உங்களுக்கு நுழைவுத் தேர்வுன்றது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்?
தமிழ்நாட்டில் வந்து நீட் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு தமிழ்நாட்டினுடைய பிளஸ் ஒன் அட்மிஷன் கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் குறைந்ததாக சொல்றாங்க. குறிப்பாக பயாலஜி குரூப் பக்கம் யாருமே போகல. நூத்துக்கு நூறு சயின்ஸ்ல எடுத்தவங்க எல்லாம் வணிகவியல் காமர்ஸ் குரூப் கேட்டாங்க. நீங்க ஆய்வு நடத்துங்க, எல்லா தலைமை ஆசிரியர், இதெல்லாம் பத்திரிகையில வந்த செய்தி, ஆங்கில பத்திரிகை, தமிழ் பத்திரிகை, எல்லா பத்திரிகையிலும் புள்ளி விவரத்தோட வந்த செய்தி.
ம். ம்.
காரணம் என்னன்னு கேட்டா, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு நான் நேரா கல்லூரிக்கு போவேன்ற நிலை இல்லாம பன்னிரெண்டாம் வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அகில இந்திய அளவுல ஒரு தேர்வு எழுதி அந்த தேர்வுல வர்ற மதிப்பெண் தான் சொல்லும்போது நான் அந்த தேர்வுக்கான தனியா ஒரு பயிற்சி எடுத்துக்கணும். அந்த பயிற்சி எடுப்பதற்கு நான் நேரத்தை செலவு பண்ணணும். அந்த நேரம் செலவு பண்ண முடியாது என்னால. அதுதான் இந்த வருஷம் பிளஸ் டூல நிறைய குழந்தைங்க சென்டம் வாங்கல, சிபிஎஸ்சி குழந்தைங்க வாங்கியிருக்கு.
ம்.
விவாதம் வைங்களேன், சமச்சீர் கல்வி வந்த உடனே முப்பதாயிரம் பேர் சென்டம் வாங்கினாங்க மேக்ஸ்ல.
ம்.
நானூத்தி தொண்ணூறுக்கு மேல பத்தாயிரம் பேருக்கு மேல வாங்கினாங்க. உடனே மதிப்பீடே குறைந்து போச்சுன்னாங்க. இப்ப வைங்களா விவாதத்தை, எப்படி வந்து தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல சிபிஎஸ்இ எடுத்தாங்க, எப்படி அப்ப மாநில பாடத்திட்டம் சிறந்ததா சிபிஎஸ்இ சிறந்ததா? இப்போ நடத்தல விவாதம், ஏன் இந்த வருஷம் விவாதமே நடக்கல இது சம்பந்தமாக? அப்ப உங்களுக்கு வசதினா விவாதம் நடத்த மாட்டீங்க. ஆனா ஏழை மக்கள் படிச்சு நூறு மார்க் வாங்கிட்டா உங்களுக்கு வயிறு எரிக்கும், உடனே நீங்க விவாதம் நடத்துவீங்க. அப்போ ஒரு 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 வறுமையில் இருந்து அந்த வறுமையை எதிர்கொள்வதற்கு, வறுமையை எதிர்த்து போராடி நான் மட்டுமல்ல இந்த வறுமையிலிருந்து என்னை சார்ந்திருக்கிற என் கிராமமே முன்னேறணும்ன்ற அந்த ஆசையோட அந்த கனவோட வெளியில வர பையன் இருக்கான்ல, பொண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரி பிள்ளைகள்லாம் என்ன செய்யணும்னா அகில இந்திய தேர்வுன்னு சொன்னா ஒதுங்கிரும். சரியா? நீங்க என்ன சொல்ல போறீங்க? நான் ஒண்ணு ஒண்ணு ஒதுங்க சொல்லலையே, நான் தான் வாய்ப்பு கொடுத்தனே, நீ ஒதுங்குனா அதுக்கு நானா பொறுப்பு, உனக்கு அக்கறை இல்லைன்னு சொல்ல போறீங்க. அப்போ என்ன ஒதுங்க வச்சுட்டு பழியையும் என் மேலேயே போட போறீங்க. இதுக்கு பேர் என்னன்னு நான் கேட்கிறேன். இதுதான் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்ப இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன எப்படி நானே தகுதியற்றவன் என்ன உணரச் செய்தீங்களோ அதை மீண்டும் இந்த தேசிய கல்விக் கொள்கை மூலமா உணரச் செய்றீங்களா? அதுதான் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு சொல்லப்படுற தேசிய தேர்வு முகமை. இதை தமிழ்நாடு அரசு நிச்சயமாக எதிர் இது எதிர் இது ஏற்றுக்கொள்ள முடியாது. பல்கலைக்கழகத்திற்கு உரிமை இருக்குங்க. எம் பல்கலைக்கழகத்துக்கு சேர்ற மாணவர் என்ன தகுதி படைக்கணும்னு என் பல்கலைக்கழகம் தான் டிசைட் பண்ண முடியும். அது எப்படி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி டிசைட் பண்ண முடியும்? பல்கலைக்கழகத்தை உருவாக்குகின்ற, ஒழுங்குபடுத்துகிற, கலைக்கின்ற உரிமை இன்றைய தேதியில அரசமைப்பு சட்டத்தின்படி இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஏழாவது அட்டவணை பட்டியல் ரெண்டு, பட்டியல் ரெண்டுல முப்பத்தி ரெண்டு, அதுல incorporation, regulation, winding up of university state subject. அப்ப ரெகுலேஷன் is state subject. அப்ப ஒழுங்குபடுத்துதல்ல மாணவர் சேர்க்கையும் வரும், கட்டணம் தீர்மானிக்கிறது வரும், எல்லாமே வரும். நீங்க யார் இதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு? அப்ப higher education regulation, higher education commission of India H E C I, அப்ப உயர்கல்விக்குன்னு ஒரு ஆணையம், அதுதான் சிங்கிள் ரெகுலேட்டரி பாடினா அப்ப மாநில அரசுடைய உரிமையை அப்படியே நீங்க எடுத்துக்கிறீங்களே. இதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், மாநில அரசுக்கு இருக்க உரிமையை நீங்க எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. மத்திய அரசு நினைத்தால் மாற்றிவிட முடியாதுன்னு சொன்னாங்க. அப்ப எது இந்த அரசமைப்பு சட்டத்தில் சாத்தியம் இல்லை என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்னாரோ அதை சாத்தியப்படுத்தி காட்டி அண்ணல் அம்பேத்கருடைய வாசகத்தை பொய்யாக்குகிறீர்கள். அதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை செய்கிறது.
ஒருவேளை இந்த நுழைவுத் தேர்வுல எப்படியும் மாணவர்கள் தேர்ச்சி பெறாம போவாங்க, இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் இந்த ஒகேஷனல் குரூப்பை வந்து வைக்கிறாங்களோ?
ஆமா, நீங்க வந்து பையன் எதுக்கும் தான், பையனுக்கு தான் தொழில் இருக்குல்ல, அப்படி நீங்க சமாதானம் அடைஞ்சுக்கலாம்ல. இதுக்கு மேல போ, பாவம் பாவம் பையன் பாவம் என்ன செய்வான், அவன் முடிஞ்சதை அவன் கத்துக்கிட்டான்ல ஒரு தொழில், அவன் தொழில் செய்யறான்ல.
ம். ம்.
ஒரு சமாதானம் அடைவதற்கு உயர்கல்விக்கு போக முடியாமல், அதாவது நான் பிஏ தமிழ் தானே சார் படிக்க போறேன், பிஏ தமிழ் படிக்கிறதுக்கு நான் எதுக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில போயிட்டு எழுதணும்?
ம். ம்.
சரிங்களா? பிஏ ஹிஸ்டரி படிக்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குன்னு தான் நான் வர்றேன். என் ஆர்வத்தை தான் பல முறையில நீங்க சோதிக்கிறீங்களே, அது என்ன தனியா என் ஆர்வத்தை நீங்க சோதிக்கிறது?
ம்.
அப்படி இல்லாம நான் ஒரு டெஸ்ட் வைப்பேன், அந்த டெஸ்ட் தான் உன் ஆர்வத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்றது எந்த வகையில வந்து நியாயமான ஒரு அணுகுமுறையாக இருக்க முடியும்? நிச்சயமாக அறிவியலுக்கு எதிரான ஒரு அணுகுமுறை. நீங்க